Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் prawn tawa fry எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இறால் வாங்கினா எப்போவுமே ஒரே மாதிரி செய்யாமல் இது போல் ஒரு முறை தவா ஃப்ரை செஞ்சு பாருங்கள். ரொம்ப சுலபமாகவும் செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த தவா ஃப்ரை செய்கிறதுக்கு இப்போ மசாலா ரெடி பண்ண போகிறோம். ஒரு மிக்சிங் பவுலில் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், அரை டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு பவுடர், அது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பவுடர், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இப்போ இது போல் அரை எலுமிச்சை பழச்சாறை விதை இல்லாமல் நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இதை பேஸ்ட்டாக கலந்து எடுத்துக்கணும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் அரை கிலோ இறாவை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த இறால் எடுத்து இப்போ நம்ம தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிச்சிட்டு இந்த மசாலாவோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது கூடவே நம்ம கொஞ்சமாக பச்சை மிளகாயும் சேர்த்துக்க போகிறோம். பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு மிளகாய் இல்லைன்னா 2 மிளகாய் சேர்த்துக்குங்க. உங்களுக்கு வேணானாலும் இந்த பச்சை மிளகாயை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இது போல் நல்லா கலந்து விட்டாச்சு. கலந்து விட்டதில் இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கொஞ்சமாக கறிவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இது கண்டிப்பாக ஒரு 10 நிமிஷமாவது இது நல்லா ஊற வைக்கணும். இது அப்படியே ஒரு மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சு எடுக்கலாம். இது நல்லா ஒரு 10 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம தவா வச்சுக்கலாம் ஸ்டவ்வில். இந்த தவா நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்தால மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி அந்த இறால் எடுத்து இந்த தவாவில் சேர்த்துட்டு ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். நமக்கு தவாவில் எந்த அளவுக்கு இடம் இருக்கோ அந்த அளவுக்கு இறால் சேர்த்துட்டு நம்ம இது போல் நல்லா கலந்து விடணும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் இப்போ மாற்றிக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம மீடியம் ஃப்ளேமில் மாற்றினதுக்கப்புறமா இந்த இறால்லேருந்து நமக்கு தண்ணி விட ஆரம்பிக்கும். இந்த தண்ணியிலேயே இந்த இறால்லாம் நல்லா வெந்தும் வரும். நம்ம இறால் சேர்த்த 2 நிமிஷத்துலேயே எந்த அளவுக்கு நமக்கு இதில்
தண்ணி வந்துடுச்சுல. இந்த அளவுக்கு நமக்கு தண்ணி வரும்போது இதை பொறுமையாக கலந்து விடலாம். இந்த தண்ணியெல்லாம் இதுலேயே நல்லா சுண்டி நல்லா செவக்க வைக்கணும்.
இது குறைஞ்சது நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 10 நிமிஷமாவது இது போல் கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இப்போ நல்லா ஒரு 10 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் தண்ணி எல்லாம் நல்லா சுண்டி வந்துடுச்சு. இப்போ இறாலும் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு இதை நல்லா பொறுமையாக சவக்க விடணும். இது நல்லா சவந்து வந்தால் தான் இந்த தவா ஃப்ரை ரொம்ப டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இந்த இறால் ஃப்ரையை அரை மணி நேரத்தில் செஞ்சிடலாம். இது ஒரு பெரிய வேலையாகவே இருக்காது. ரொம்ப சுலபமான ரெசிபி தான். ரொம்ப டேஸ்ட் அதிகமாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது நல்லா செவந்தும் வந்துடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா இதை எடுத்து அப்படியே சர்வ் பண்ணலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணுற நேரத்தில் கொஞ்சமாக கறிவேப்பிலை கொத்தமல்லியை தூவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டாச்சு. அவ்வளோதான், சூப்பரான இறால் தவா ஃப்ரை நமக்கு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.